அதை கொட்டிங்க.
ஹாய் காய்ஸ், கடலப்பயிறு வடை எப்படி செய்யலாம், சிம்பிளாக எப்படி செய்யலாம், செம்ம முருவலாக அப்படின்னு பார்க்கலாமா?
அப்படியே அப்படியே போதும் போதும், எடுத்துரு, கையெடுத்துரு,
ஜஸ்ட்டு நீங்கள் ஆனியன் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
கையெடுத்துரு, அப்புறமா கொட்டிக்கலாம்.
நான் ஆனியன் கொஞ்சம், பச்சை மிளகா கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக செய்யலாம். கொஞ்சம் கடலப்பயிறு எடுத்து ஊற வச்சிடுறேன். எந்த அளவுக்கு நம்மளுக்கு கடலப்பயிறு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்து நான் ஊற வச்சு வச்சிடுறேன். இப்படி ஊற வச்சு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாக மையாக அரைக்க போகிறதில்ல, ஓரளவுக்கு தான் அரைப்போம். ஜஸ்ட் வாங்க அரைச்சிக்கலாம்.
கையை கொஞ்சம் மேலே காமியா.
இப்போ நான் எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சியில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதுலேருந்து கொஞ்சமாக வந்து தனியாக எடுத்து வச்சிடுறேன். சில கடலப்பயிறு வந்து முழுசாகவே நம்மளுக்கு வேணும், சில கடலப்பயிறு வந்து முழுசாக தேவையில்ல. ஆக்சுவலாக கொஞ்சம் அரைஞ்சும் கொஞ்சம் அரையாமலும் அப்படி இருக்கணும் நமக்கு. ஜஸ்ட்டு நான் அப்படியே போட்டு எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடித்து அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சமாக கடலப்பயிறு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஓரளவுக்கு அரைச்சிக்கோங்க, ரொம்ப அரைக்காமல் ஓரளவுக்கு அரைச்சிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப உளுந்த வடை மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நான் ஓரளவுக்கு அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அரைச்சாச்சு, கொஞ்சம் கிறிஸ்பியாகவே இருக்கும். நம்ம ஏற்கனவே ஆனியன், பச்சை மிளகாய் இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது கூட கொஞ்சம் கடலப்பயிரை அரைக்காமலே வச்சுருப்போம். இது கூட வந்து இப்போ நம்ம அரைச்ச கடலப்பயிரை ஆட் பண்ண போகிறோம். இப்போ எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. துளி கூட இல்லாமல் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுங்க. ஆக்சுவலாக ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் கடலப்பயிரை அரைக்காமல் எடுத்து கொஞ்சம் அதில் போட்டேன் அப்படின்னா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அதனால தான்.
இது போதும், கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ண கையை விட்டு.
நானும் இப்போ வந்து மாவை ஃபுல்லாக அரைச்சில்ல, லைட்டாக தான் அரைச்சிருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும். தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. வீட்டில் மேபி பெரியவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. சுகர் பேஷண்ட்ஸ் மேபி இருந்தாங்கன்னா. இப்போ எல்லாத்தையுமே வந்து ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு 2லேருந்து ஒரு 3 மினிட்ஸ் இல்லை ஒரு 5 மினிட்ஸ் வரைக்குமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இது ஒரு அது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்படி கையில் எடுத்து காட்டியா?
இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாவ், பார்க்கும் போதே தெரியுது பாருங்கள், ஃபுல்லாக செம்மையாக மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் வடை தட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இது கிடைக்கும் கையில். இப்போ ஜஸ்ட் பார்த்தீங்கன்னாலே தெரியும் செம்மையாக மிக்ஸ் ஆகிருக்கு. நான் அடுப்பை பற்ற வச்சு அதில் வானல் வச்சுக்கிறேன்.
வச்சுட்டு வானல் கொஞ்சம் வந்து காயிற அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா தண்ணி இருக்கும் அதில், தண்ணிலாம் காஞ்சதுக்கப்புறமா அதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆர் 20 மினிட்ஸ் வந்து சூடாகணும். எண்ணெய் சூடாகாமல் எடுத்து வடையை போட்டிங்கன்னா நல்லாவே இருக்காது, வடையும் வேகாது.
இந்த எண்ணெய் வந்து 20லேருந்து 25 மினிட்ஸ் வரைக்கும் சூடாகணும்.
அதனால் வந்து எண்ணெய் வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆச்சு குறைஞ்சபட்சம் சூடாகணும். அது சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து வடையை போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு 20 மினிட்ஸ் எனக்கு ஆயிடுச்சு. இப்போது வடை தட்டுறதுக்காக மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை கையில் எடுத்து ஒரு பேப்பரில் வச்சு கையில் எண்ணெய் வச்சு லைட்டாக தட்டிட்டு அந்த வாணலில் சின்ன சின்ன பீசஸாக போட்டுக்கலாம். அதான் வடை மாதிரி தட்டிட்டு எடுத்து போட்டுக்கலாம். ஒரு அந்த வாணலில் எவ்வளோ பத்துமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு 10க்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது நல்லா பொரியட்டும்னு விட்டுருங்க. ஃபஸ்ட்டே போட்ட வடைலாம் கொஞ்சம் திருப்புற மாதிரி இருக்கும் முன்னாடியே. ரொம்ப நெருக்காமல் ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் விட்டு விட்டு போட்டுக்கோங்க. நான் ஒரு 7-8 போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வானல் ஒரு மீடியம் சைஸ் தான், அதனால் ஒரு 7-8 மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ போடலாம், உங்களுடைய வானல் எவ்வளோ பெருசு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வடை தட்டி போட்டுக்கோங்க. ஒரு 2 or 3 மினிட்ஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம போட்டோம் இல்லையா, அந்த வடைலாம் வெந்திருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம போட்ட வடையை மட்டும் திருப்பி விட்டுடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பின்னாடி போட்டது, அதுக்கு முன்னாடி எண்ணெயில் போட்டனால இது வெந்துருச்சு. இது அப்படியே ஃபஸ்ட்டு அப்படியே பக்கத்துலேருந்து திருப்பி விட்டுட்டே இருங்க. ஒரு இன்னும் 3 or 4 மினிட்ஸில் வந்து லாஸ்ட்டாக போட்டோம் இல்லையா, அந்த வடையும் வெந்துடும். அதையும் நம்ம திருப்பிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வடையுமே வெந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம திருப்பி விட்டுடலாம். பார்க்கவே ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா மட்டும்தான் கிறிஸ்பியாக கிடைக்கும். ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா கடையில் செய்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கே நம்மளுக்கு டேஸ்டியாக இருக்காது. பட் இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வடையுமே ஓரளவுக்கு வெந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம திருப்பி திருப்பி விட்டுடலாம். ஒரு 4 or 5 minutes wait பண்ணி எல்லாத்தையும் திருப்பி திருப்பி இதே மாதிரி திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல கிறிஸ்பியாக செம்மையாக வெந்திருக்கும்.
கரண்டி என்கிட்ட காட்டு கொஞ்சம்.
ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து இந்த வடையை எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் நான் வச்சுருந்தது தோசை கரண்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து எண்ணெயிலேருந்து வடிகட்டுறதுக்காகவே எடுத்திருக்க ஒரு கரண்டி. இது ஃபுல்லாகவே இப்போ செம்மையாக வெந்துருச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி திருப்பி விட்டதுனால சூப்பராக ரெடியாக இருக்குது.
அப்படியே காட்டி, அப்படியே காட்டி ஆட்டாத. எண்ணெய் எவ்வளோ ஸ்லோ வச்சு.
உங்கள் வீட்டில் யாரோ பசங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ ஏதோ ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக நீங்கள் கொடுக்கலாம்.
ஒரு சின்ன ப்ரெசன்டேஷன் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்க யாருக்காவது எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்பவே ஹாப்பியாக அதை வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம யாருக்கு கொடுக்கலான்னு யோசிச்சும் போது தான் நம்ம வீட்டில் குழந்த மாதிரி இருக்க நம்ம தாத்தா கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அவர்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டேன். அந்த காலத்தில் இருக்கவங்களாம் மண் தட்டில் தான் சாப்பிடுவாங்க. அதனால் அவர் வந்து மண் தட்டு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதில் வச்சு தாத்தா கிட்ட ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு போயிட்டேன். அவர் வந்து பாருங்கள் அப்படியே ஜாலியாக வாங்கி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அவங்க என்ன சொல்கிறாங்க, டேஸ்டியாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பபாய்.